நாடாளுமன்ற தொகுதி தேர்தலை ஒட்டி gummidipoondi ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள 61 ஊராட்சிகள் மற்றும் gummidipoondi பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் பொதுமக்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றும் வகையில் கொளுத்திய வெயிலையும் பாராது வாக்குகளை பதிந்தனர். முன்னதாக வாக்குப்பதிவுக்கு முன் வாக்குச்சாவடி மையங்களில் பணிபுரிந்த அதிகாரிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரி செய்து அனைத்து ஏஜென்ட்டுகள் முன்பு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அவர்கள் அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்திருந்தனர். வாக்குப்பதிவை ஒட்டி வாக்குச்சாவடிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் மற்றும் வாக்காளர்களின் வசதிக்காக அங்கு குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வாக்களித்த பின் வாக்காளர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக கைகளில் வாக்களிப்பதற்கு முன்பு வைக்கப்பட்ட மையை அனைவருக்கும் காண்பித்து சென்றனர். அவ்வாறே தமிழக ஆந்திர எல்லையோர பகுதியில் அமைந்துள்ள மீனவ கிராமங்களான நொச்சிக்குப்பம் பகுதியில் அதிமுகவைச் சேர்ந்த மாநில மீனவரணி துணை செயலாளர் சுரேஷ் உள்ளிட்டவர் வாக்குகளை பதிந்தனர். அதனைத் தொடர்ந்து தோக்கமூர் ஊராட்சியில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்றது. நிகழ்வில் பொதுமக்கள் வரிசையில் நின்று தங்கள் வாக்குகளை பதிய ஆர்வத்தோடு வாக்குச்சாவடிக்கு சென்றனர். இந்த வாக்குச்சாவடியில் அதிகப்படியான வாக்குகள் பதிவான நிலையில் இங்கு அந்தந்த கட்சிகளின் ஏஜென்ட்டுகள் வாக்குச்சாவடிகளுக்கு வெளியே வாக்கு செலுத்த வருபவர்களிடம் வாக்குகளை சேகரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். அவ்வாறே தமிழகத்தின் முதல் வாக்குச்சாவடி என்ற பெருமைக்குரியதும் இந்தியாவின் முதல் வாக்காளர்கள் வசிக்கும் ஊர் என்ற பெருமைக்குரியதாக இருக்கும் எகுமதுரை ஊராட்சியில் வாக்குப்பதிவு தீவிரமாக நடைபெற்றது. இந்த ஊராட்சியில் 80 வயதுக்கும் மேற்பட்டவர்கள் அதிக அளவில் தங்கள் வாக்குகளை வெயிலையும் பாராது வந்து செலுத்தி தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தனர். இந்த வாக்குச்சாவடியில் அதிகாரிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீபிரியா மகேந்திரன் முன்னின்று நடத்தினார். gummidipoondi நேதாஜி நகரில் முன்னாள் gummidipoondi எம்எல்ஏவும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளருமான CS Sekar தனது வாக்கினை பதிவு செய்தார். நிகழ்வின் போது அவர் பொதுமக்களிடம் வாக்களிக்க வந்தமைக்கு நன்றி தெரிவித்து அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த வாக்குச்சாவடியில் காலை 7 மணி முதலே 100க்கும் மேற்பட்டோர் வரிசையில் நின்று தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர். வாக்குப்பதிவை ஒட்டி அனைத்து கட்சிகளின் ஏஜென்ட்டுகள் வாக்குச்சாவடியிலிருந்து 200 மீட்டருக்கு தொலைவில் நின்று வாக்களிக்க வரும் வாக்காளர்களிடம் வாக்குகளை சேகரித்தனர். gummidipoondi KLK ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் திரளான மக்கள் பங்கேற்றனர். இதில் முதியவர்களை வீல் சேரில் பணியாளர்களும் அவருடைய உறவினர்களும் கொண்டு வந்தனர். போலீசாரும் அவர்களுக்கு உதவியாக அவர்களை தூக்கி வந்து வாக்குச்சாவடியில் கொண்டு வந்து அவர்கள் வாக்குப்பதிவை அளிக்கும் வகையில் உதவி செய்தனர். gummidipoondi பேரூராட்சியில் வாக்குச்சாவடியிலிருந்து 200 மீட்டருக்கு தொலைவில் அனைத்து கட்சியினரும் இருக்க வேண்டும் என்ற விதிகளை மீறி 200 மீட்டருக்குள் இருந்த அனைத்து கட்சியினரை gummidipoondi டிஎஸ்பி கிரியாசக்தி எச்சரித்து அவர்களை அனுப்பி வைத்தார். புதுகும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற வாக்குப்பதிவிற்காக ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் அஸ்வினி சுகுமார் ஏற்பாட்டில் அப்பகுதியில் வாக்குச்சாவடி முழுக்க பிரம்மாண்டமான பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் வாக்காளர்கள் வெயிலில் நின்றபடி வாக்களிக்கும் சூழல் தவிர்க்கப்பட்டது. மேலும் வாக்காளர்களுக்காக குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வை ஒட்டி மிகப்பெரிய வாக்குச்சாவடி இது என்பதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அரசு துறை அதிகாரிகளும் அவ்வப்போது இந்த வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்து ஆய்வு செய்தனர். gummidipoondi அடுத்த SR Kandigai ஊராட்சியில் உள்ள வாக்குச்சாவடிக்கு gummidipoondi MLA TJ Govindarajan வருகை தந்து வாக்குப்பதிவை ஆய்வு செய்தார். இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட பொருளாளர் எஸ் ரமேஷ், ஒன்றிய கவுன்சிலர் ஜெயச்சந்திரன், திமுக நிர்வாகி பிரபாகர் மற்றும் மார்க்சிஸ்ட் communist கட்சியின் மூத்த நிர்வாகி துளசி நாராயணன் பங்கேற்றனர். ஆரம்பாக்கம் நொச்சிக்குப்பம் மீனவ கிராம வாக்குச்சாவடிக்கு thiruvalloor நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி, thiruvalloor வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுணியம் பலராமன், gummidipoondi ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar, ஒன்றிய செயலாளர் கோபால் நாயுடு, மாநில மீனவரணி துணை செயலாளர் சுரேஷ் வருகை தந்தனர். ஈகுவார்பாளையம் வாக்குச்சாவடியில் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் உஷா ஸ்ரீதர் வாக்கினை செலுத்தினார். பல்லவாடா வாக்குச்சாவடியில் ஒன்றிய கவுன்சிலர் ரோஜா ரமேஷ்குமார், மாவட்ட கவுன்சிலர் சாரதம்மா முத்துசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் தங்கள் வாக்கினை பதிவு செய்தனர். இந்த வாக்குச்சாவடியில் நண்பகல் நேரத்தில் கூட திரளான பொதுமக்கள் வந்து தங்கள் வாக்கினை செலுத்தி தங்கள் சமுதாய கடமையை ஆற்றினர். வாக்குச்சாவடி மையத்தில் போலீசார் பலத்த பாதுகாப்புக்கிடையே நடைபெற்ற இந்த வாக்குப்பதிவில் இந்த ஊராட்சியில் சுமார் 75% வாக்காளர்கள் தங்கள் வாக்கினை பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. மாதரப்பக்கம் வாக்குச்சாவடியில் அதிகாரிகளுக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் சீனிவாசன் சிறப்பாக செய்திருந்தார். நண்பகல் 1 மணி முதல் 4 மணி வரை பல்வேறு வாக்குச்சாவடிகள் வெயிலின் காரணமாக வெறிச்சோடி காணப்பட்டது. வெயிலின் தாக்கத்தால் வாக்காளர்கள் இந்த நேரத்தில் யாரும் வாக்களிக்கவில்லை. 4 மணிக்கு மேல் வாக்குப்பதிவு மீண்டும் சுறுசுறுப்படைந்த நிலையில் வாக்காளர்கள் வரிசையில் நின்று தங்கள் ஆவணங்களை காட்டி வாக்களித்தனர். பெரியபுலூரில் மாற்றுத்திறனாளி ஒருவருக்காக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வாக்களித்தது குறித்து ஏஜென்ட்டுகள் கேள்வி எழுப்பி சலசலப்பை ஏற்படுத்தினர். இப்பகுதியில் அந்த